Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம். இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், வாரம் மூன்று முறை உடலுறவில் ஈடுபடுவதால் சிறுநீரக கற்களை கரைக்க முடியும். உங்களுக்கு சிறுநீரக கல் பிரச்சனை இருக்கிறதா? இதற்காக வாழைத்தண்டு போன்ற ஜூஸ்களை பருகி வருகிறீர்களா? எந்த தவறும் இல்லை. ஆனால் சமீபத்திய ஆய்வொன்றில் மற்றதை விட வாரத்தில் மூன்று அல்லது நான்கு முறை உடலுறவில் ஈடுபடுவதால் சிறுநீரக கற்களை விரைவாக கரைத்திட முடியும் என்று கண்டறிந்துள்ளனர். ஆய்வு மையம். துருக்கியை சேர்ந்த அங்காரா ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மருத்துவமனையில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டது. மொத்தம் இந்த ஆய்வில் தொன்னூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் பங்கெடுத்துக் கொண்டதாக கூறப்பட்டுள்ளது. ஆய்வு. இந்த ஆய்வினை மூன்று குழுக்களாக பிரிந்து நடத்தியுள்ளனர். ஒன்று, இரண்டு, மூன்று என ஆய்வில் பங்கெடுத்துக் கொண்டவர்கள் மூன்று குழுக்களாக பிரிக்கப்பட்டனர். இவர்களுக்கு வெவ்வேறு முறையில் சிகிச்சை மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. வெவ்வேறு முறை. முதல் குழுவிடம் வாரத்திற்கு மூன்று முறை அல்லது நான்கு முறை உடலுறவில் ஈடுபட கூறியுள்ளனர். இரண்டாவது குழுவிடம் டாம்சுலோஷன் எனப்படும் சிறுநீரை சரி செய்யும் மருந்து உட்கொள்ள பரிந்துரைக்கப்பட்டது. மூன்றாவது குழுவிடம் எப்போதும் எடுக்கும் மருந்துகளை தொடர்ந்து உட்கொள்ளும்படி கூறப்பட்டது. இரண்டு வாரங்கள் கழித்து இரண்டு வாரங்களில் உடலுறவில் ஈடுபடும்படி அறிவுறுத்தப்பட்ட முப்பத்தி ஒரு நபர்களில் இருபத்தி ஆறு நபர்களுக்கு சிறுநீரக கற்கள் கரையத் தொடங்கியது கண்டறியப்பட்டுள்ளது. மற்ற சிகிச்சைகள். டாம்சுலோஷன் எடுத்து வந்த இரண்டாவது குழுவில் இருபத்தி ஒரு நபர்களில் பத்து பேருக்கு மட்டுமே மாற்றம் காணப்பட்டது. மற்றும் எப்போதும் எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை உட்கொண்டு வந்த இருபத்தி மூன்று பேரில் எட்டு பேருக்கு மட்டுமே மாற்றத்தை உணர்ந்தனர். சிறுநீரக கல் அளவு. ஆய்வில் பங்கெடுத்துக் கொண்டவர்களின் சராசரி சிறுநீரக கல்லின் அளவு நான்கு புள்ளி ஏழு மில்லி மீட்டர். சிறிய சிறுநீரக கற்கள் உள்ளவர்கள் ஆறு மில்லிமீட்டருக்கு கீழே சிறுநீரக கற்கள் அளவு கொண்டுள்ளவர்கள். உடலுறவில் ஈடுபடுவதால் சிறுநீரக பாதையை சீராக்க முடியும் என்று கூறப்பட்டுள்ளது.
துணைக்கு அறிவுரை. எனவே உங்கள் துணைக்கு சிறுநீரக கல் இருந்தால் நீங்கள் அவர்களுடன் வாரத்தில் மூன்று அல்லது நான்கு முறை உடலுறவில் ஈடுபட்டு வந்தால் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. உடல் எடை. அரை மணி நேரம் நீங்கள் ஜிம்மில் உடற்பயிற்சி செய்தால் கரையும் அதே அளவு கலோரிகள் நீங்கள் உடலுறவில் ஈடுபடும் போது கரைகிறதாம். மன அழுத்தம். மன அழுத்தம் உள்ளவர்கள் உடலுறவில் ஈடுபடுவதால் மனம் இலகுவாக உணர முடிகிறதாம். இது அறிவியல் பூர்வமாக நிரூபணம் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம், வாரம் மூன்று முறை உடலுறவில் ஈடுபடுவதால் சிறுநீரக கற்களை கரைக்க முடியும். மீண்டும் மற்றொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.